ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடே வாழ்த்துகிறேன். வியாழக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாக இருப்பீர்களாக, மன ரம்யமாக இருக்க கர்த்தர் நம்ம எல்லாருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. இன்று மாலை சபையிலே சகோதரர்களுக்கான விசேஷித்த ஜெபம், மென்ஸ் ஃபெலோஷிப், ப்ரேயர் ஃபெலோஷிப் நடைபெற இருக்கிறது. சரியாக 7 மணிக்கு தொடங்கி 8 மணிக்கு முடிந்துவிடும். கடந்த வாரங்களிலே நீங்கள் யாரெல்லாம் இதில் கலந்து கொள்வேன் என்று உங்களை ஒப்பு கொடுத்தீர்களோ அவள் அத்தனை பேரும் கடந்து வாருங்கள். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை நோக்கி முறையிடுவோம். கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்களை கேட்பார், பதில் அளிப்பார், பதில் அளித்து கொண்டு இருக்கிறார். அதை நாம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஆகையினாலே நமக்கு ஒரு சிறப்பான ஒரு உத்தரவாதம் உண்டு. அதை வந்து கலந்து கொள்ளத்தக்கதாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இன்றைய தினத்தில் யாத்ராகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். இந்த 15ஆம் அதிகாரம் எப்படிப்பட்டது என்று கேட்டால், இஸ்ரவேல் ஜனங்கள் இப்பொழுது சிவந்த சமுத்திரத்தை கடந்து விட்டார்கள். வெட்டாந்தரையில் நடக்கிறதை போல நடந்து அவர்கள் கடந்து வந்து விட்டார்கள். அவர்களுக்கு பின்னாலே வந்ததான சத்துருக்கள் அதே கடலிலே மூழ்கி மரணம் அடைந்தார்கள். இப்பொழுது அவர்கள் விடுதலையோடு பாடுகிற ஒரு பாடல் இந்த 15ஆம் அதிகாரம். ஆனால் அந்த 15ஆம் அதிகாரத்தினுடைய பாட்டை அவர்கள் பாடிக்கொண்டே பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் என்ன செய்தார்கள் என்று கேட்டால், சூர் வனாந்தரத்திற்கு புறப்பட்டு போய் 3 நாள் பிரயாணம் பண்ணார்கள். அதாவது சிவந்த சமுத்திரத்தை கடந்த பிற்பாடு அவர்கள் வனாந்தரத்தெல்லாம் பிரயாணம் பண்ணுகிறார்கள். சூர் வனாந்தரம் என்கிறதான ஒரு இடத்துக்கு வந்தார்கள். 3 நாளாய் தண்ணீர் கிடைக்கவில்லை. வனாந்தரத்தில் தண்ணீர் கிடையாது. அப்படி வந்த பிற்பாடு அவர்கள் அங்கிருந்து மாராவுக்கு வந்தார்கள். மாராவுக்கு வந்த பிற்பாடு அங்கே தண்ணீர் கிடைத்தது. ஆனால் அந்த தண்ணீர் கசப்பாக இருந்தது. ஆகையினால எல்லாரும் மோசேக்கு விரோதமாய் மறுபடியும் முறுமுறுக்க ஆரம்பித்தார்கள். எங்கள் என்னத்தை குடிப்போம், எங்களுடைய மிருக ஜீவன்களுக்கு தண்ணீர் எங்க, என்னென்றெல்லாம் பண்ணினார்கள். அப்பொழுது கர்த்தர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தாராம். அந்த மரத்தின் கிளையை வெட்டி தண்ணீரில் போட்ட பொழுது அந்த தண்ணீர் நல்ல சுவையுள்ள தண்ணீராய் மதுரமுள்ள தண்ணீராய் மாறிற்று. ஆகினால அந்த இடத்திற்கு மாறா என்று பெயர் கொடுக்கப்பட்டது. மாறா என்றால் கசப்பு. ஆனால் கசப்பு நீக்கப்பட்ட இடமாய் காணப்பட்டது. இப்படி கசப்பு நீக்கப்பட்டதான இடத்தில் வந்தபோது தேவனாகி கர்த்தர் அவர்களுக்கு அந்த இடத்துல ஒரு கட்டளை கொடுக்கிறார். அதைத்தான் 26ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். நீ உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்டு. எப்படி கவனமாய் கேட்டு, அவர் பார்வைக்கு செம்மையானவைகளை செய்து, அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுத்து, அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொண்டால். 4 காரியங்களை சொன்னார். இப்போ அவங்களுக்கு நல்ல தண்ணீரெல்லாம் குடிச்சு திருப்தி ஆயிட்டாங்க. இந்த நேரத்தில் கர்த்தர் அவர்களுக்கு 4 காரியங்களை சொல்லுகிறார். உன் தேவனாகிய கர்த்தரின் சத்தத்தை கவனமாய் கேட்கணும். ரெண்டாவது, அவர் பார்வைக்கு செம்மையானது செய்யணும். மூணாவது, அவர் கட்டளைகளுக்கு செவி கொடுக்கணும். நாலாவது, அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொள்ளணும். இது நாளையும் செய்தால் கர்த்தர் சொன்னார், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். அப்போ பரிகாரத்தை உண்டு பண்ண வேண்டுமானால் அது ஒருவரால் தான் முடியும், கர்த்தரால் மட்டும்தான் முடியும். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஆனால் அந்த பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் இந்த நான்கு காரியங்கள், நான் சொன்ன காரியங்களை அவர்கள் செய்ய வேண்டும். அது மறுபடியும் சொல்லுகிறேன், கர்த்தருடைய சத்தத்தை கவனமாய் கேட்கணும், பார்வைக்கு செம்மையானதை செய்யணும், கட்டளைகளுக்கு செவி கொடுக்கணும், அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொள்ளணும். இது செய்தால் எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகள் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன், ஏன் என்று கேட்டால் நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த கால வேளையில பரிகாரியாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்க, எகிப்தியரின் வியாதிகளில் ஒன்று நம்மை அண்டாது இருக்கத்தக்கதான அற்புதங்களை கர்த்தர் நம்முடைய மத்தியில் செய்ய, அவர் சொன்ன நான்கு காரியங்களையும் செய்ய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது நீர் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காய் நன்றி ஆண்டவரே. சிவந்த சமுத்திரத்தை கடந்து வந்து அதற்கு பிற்பாடு உள்ள பிரயாணத்திலும் எங்களுக்கு பாடுகள் உண்டு, வனாந்தரங்கள் உண்டு, தண்ணீர் இல்லாத காரியங்கள் உண்டு. ஆனால் அங்கேயும் நீர் எங்களை பாதுகாக்கிற, போஷிக்கிற, பராமரிக்கிற ஆண்டவராக இருக்கிறபடியால் உமக்கு நன்றி. இது எங்களுடைய வாழ்க்கையில் இந்த நாள் முழுதும் அனுபவிக்க, தண்ணீரற்ற இடத்தில் கர்த்தாவே ருசி உள்ள தண்ணீர், வியாதி உள்ள இடங்களில் வியாதி இல்லாத ஒரு அனுபவம் இதை எங்களுக்கு தந்து வழி நடத்தும். உன் நாமத்தை மைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். ஒரு முறை கூட சொல்கிறேன், கர்த்தரின் சத்தத்தை கேளுங்கள், கவனமாய் கேளுங்கள், பார்வைக்கு செம்மையானதை செய்யுங்கள், கட்டளைகளுக்கு செவி கொடுங்கள், அவருடைய நியமங்கள் யாவையும் கை கொள்ளுங்கள். நானே உங்கள் பரிகாரியாகிய கர்த்தர் என்ற சத்தத்தை கேட்டு நடக்க கர்த்தர் உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.